மகாலட்சுமி நூற்றி எட்டு போற்றி பாடல் வரிகளுடன் இந்த பதிவில் ஓம் பொன்மேனி உடையவளே போற்றி ஓம் புன்னகை புரிபவளே போற்றி ஓம் தங்க காசு மாலை அணிந்தவளே போற்றி ஓம் தரித்திரம் அகற்றுபவளே போற்றி ஓம் சந்திரனுக்கு ஒப்பானவளே போற்றி ஓம் செல்வந்தன் ஆக்குபவளே போற்றி ஓம் முக மந்தகாசமுகமுடையவளே போற்றி ஓம் ஒளி மயமாய் பிரகாசிபவளே போற்றி ஓம் ஐஸ்வர லட்சுமியே போற்றி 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 ஓம் எல்லாம் உடையவளே போற்றி ஓம் இல்லை என சொல்லாதவளே போற்றி ஓம் நிறைவுதனை கொண்டவளே போற்றி ஓம் அடியவர்கள் அருள்பவளே போற்றி ஓம் தாமரையில் அமர்ந்தவளே போற்றி ஓம் தயாலகுணம் உடையவளே போற்றி ஓம் தேவர் குலம் தொழுவாரே போற்றி ஓம் தீர்ப்பவளே போற்றி ஓம் ஐஸ்வர லட்சுமியே போற்றி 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 ஓம் சூரியன் நோய் ஒளிபவளே போற்றி ஓம் சுட்சமத்தை அறிந்தவளே போற்றி ஓம் வமிருந்த போற்றி ஓம் வில்வமரம் தோற்றிவிட்டாய் போற்றி ஓம் குபேரனுக்கதிபதியே போற்றி ஓம் குன்றாத தனம் உடையாய் போற்றி ஓம் கோமியத்தில் இருப்பவளே போற்றி ஓம் கோபத்தை வெறுப்பவளே போற்றி ஓம் ஐஸ்வர லக்ஷ்மியே போற்றி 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 ஓம் ஓம் நறுமணமாய் வருவாய் போற்றி ஓம் நலன் யாவும் தருபவளே போற்றி ஓம் தேவதைகளுக்கு மேலானவளே போற்றி ஓம் திருவருள் தருபவளே போற்றி ஓம் ஆசைகளை நிறைவேற்றுவாய் போற்றி ஓம் வாக்கு வலுவட்டுவாய் போற்றி ஓம் உணவிலே ருசியானவாய் போற்றி ஓம் ஊழ்வினை விரட்டுவாய் போற்றி ஓம் ஐஸ்வர லட்சுமியே போற்றி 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 ஓம் கர்த்தமர் அன்னையே போற்றி ஓம் கருணை காட்டுவாய் போற்றி ஓம் தாயே போற்றி ஓம் செல்வமலை பொய்பவளே போற்றி ஓம் பிரம்புதனை உடையவளே போற்றி ஓம் பிணி நீக்க செய்பவளே போற்றி ஓம் செங்கோல் செலுத்துபவளே போற்றி ஓம் செல்வாக்கு தருபவளே போற்றி ஓம் ஐஸ்வர லட்சுமியே போற்றி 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 ஓம் ஓம் வசதி பல தருபவளே போற்றி ஓம் வளமோடு வாழ வைப்பாய் போற்றி ஓம் மல்லிகையால் மகிழ்பவளே போற்றி ஓம் மனக்குறை நீக்குவாய் போற்றி

துளசி தேவியே போற்றி ஓம் துயரம் போக்குவாய் போற்றி ஓம் கிருஷ்ண துளசியே போற்றி ஓம் கீர்த்தி தருவாய் போற்றி ஓம் ஸ்ரீ தேவி வடிவமே போற்றி ஓம் தீமைகள் அளிப்பவர்களே போற்றி ஓம் பூதேவியே போற்றி மை கிழக்கணமே போட்சி ஓம் ஐஸ்வரலட்சுமியே போட்சி போட்சி போச்சி ஓஞ்சலாதேவியே போட்சி ஓம் சரணடைந்தோமே போற்றி ஓம் அசாலா தேவியே போற்றி ஓம் ஆசை வடிவமே போற்றி ஓம் நெல்லியில் உறைவமலே போற்றி ஓம் நினைத்ததை முடிப்பாய் போற்றி ஓம் கல்யாண வாழ்வு தருபவளே போற்றி ஓம் கை தொழுதோம் உன்னையே போற்றி ஓம் ஐஸ்வர்யலக்ஷ்மியே போற்றி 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 ஓம் ஓம் வரம் தருவாய் போற்றி ஓம் குளம் தலைக்க வைப்பாய் போற்றி ஓம் காலை ஞானம் தருவாய் போற்றி ஓம் சௌபாகியம் அழைப்பவளே போற்றி ஓம் வயல் செய்ய வைப்பவளே போற்றி ஓம் வறுமை தடுப்பவளே போற்றி ஓம் உழவுதனை காப்பவளே போற்றி ஓம் உணவளைக்கு முத்தமியே போற்றி ஓம் ஐஸ்வரலட்சுமியே போற்றி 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 ஓம் ராஜ யோகம் தருபவளே போற்றி ஓம் ராஜ்யத்தை அளிப்பவளே போற்றி ஓம் செயல்திறன் வழங்கிடுவாய் போற்றி ஓம் செருக்குதனை அழித்திடுவாய் போற்றி ஓம் உடல் உறுதி தந்திடுவாய் போற்றி ஓம் உழைப்போரை உயர்த்திடுவாய் போற்றி ஓம் மன உறுதி அளிப்பவளே போற்றி ஓம் மனக்கவளை மாற்றிடுவாய் போற்றி ஓம் ஐஸ்வரலட்சுமியே போற்றி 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 ஓம் அவனி அஷ்டமியில் வணங்குவோம் போற்றி ஓம் ஆனந்த வாழ்வழிப்பாய் போற்றி ஓம் திருமகள் அண்டாடி பாடுவோம் போற்றி ஓம் திருவடி பணிவோம் போற்றி ஓம் சகல சித்தி அழிப்பவளே போற்றி ஓம் சஞ்சலம் நீக்குவாய் போற்றி ஓம் நிகரில்லா அழகுடையவளே போற்றி ஓம் நின்னை சரண் அடைந்தோம் போற்றி ஓம் ஐஸ்வர லக்ஷ்மியே போற்றி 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 ஓம் விஷ்ணு பரிவார